இப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மற்ற மருத்துவமனை பற்றி எம்ஆர்ஐ ஸ்கேனை பொறுத்த வரைக்கும் இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட என்ன இது பண்ண போறீங்க, எவ்வளோ பண்ண போறீங்க?
அதாவது இப்போ தமிழ்நாடு முழுவதிலும் எம்ஆர்ஐ ஸ்கேனை பொறுத்தவரை சற்றேறக்குறைய முப்பதுக்கும் மேற்பட்ட எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் இந்த அரசு வந்ததற்கு பிறகு நிறுவியிருக்கிறது. குறிப்பாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் டெஸ்லா, அதையும் கடந்து த்ரீ பாயிண்ட் டெஸ்லா என்கின்ற வகையிலும் கூட இன்றைக்கு கருவிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட இந்த ரேடியாலஜி மாநாடு ஒன்று ட்ரேட் ஃபேரில் நடைபெற்றது. அங்கே முதன் முதலில் இந்தியாவிலேயே முதல் அறிமுகம் என்கின்ற வகையில் ஒரு ஃபைவ் பாயிண்ட் டெஸ்லா என்கின்ற ஒரு கருவியும் கூட நேற்றைக்கு பார்த்திருக்கிறோம். ஆக தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அளவுக்கான அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் இந்த மருத்துவமனை இந்த அரசு மருத்துவமனைகளில் வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன இந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்பது முப்பத்தி நாலு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவிலான அந்த கருவி இந்தியாவில் இந்த ஒரு அரசு மருத்துவமனையில் மட்டுமே இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தின் அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை எய்ம்ஸ், ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளில் இருக்கிறது. அரசு மருத்துவமனைகளில் நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிறது. அதேபோல் முதல்வர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த மெட்டர்னல் ஸ்கிரீனிங் அனலைசர் என்கின்ற அந்த பரிசோதனையும் இந்த நம்முடைய அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை ஓமந்தூராரில் மட்டுமே இருக்கிறது. இதையும் கடந்து கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ஆட்டோ கேத்தலாப் என்கின்ற ஒரு அதிநவீன கருவி, அது எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று. அதேபோல் டபுள் பலூன் எண்டோஸ்கோபி என்று சொல்லப்படுகிற சிறுநீரக அந்த சிறுகுடலை ஆய்வு செய்கிற ஒரு கருவி, அதுவுமே எந்த மருத்துவமனையிலும் இல்லாத ஒன்று. ஹை அண்ட் கேத்தலாப் என்கின்ற வகையிலான இன்னொரு கருவியும் அந்த மருத்துவமனையில் இருக்கிறது. இப்படி இந்தியாவில் இருக்கிற வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத இந்த அதிநவீன கருவிகள் அனைத்தும் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் மருத்துவ சேவைக்காக பயன்படுத்தப்பட்டு மக்களுக்கு குறிப்பாக முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும், ஏன்னா வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜினால நம்ம டெக்னீஷியன் வந்து எந்த அளவுக்கு அப்டேட் ஆயிருக்காங்க, அவங்க எந்த மாதிரியான பயிற்சி?
இல்லை, இப்ப இயந்திரங்கள் வாங்குகிற போதே அதை அந்த கருவிக்குரியவர்கள் அதை வந்து இங்க ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு வராங்க. ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த வகையில் இங்க இருக்கிற அந்த மருத்துவ தொழில்நுட்ப பணியாளர்கள் அந்த பயிற்சியை பெற்று திறம்பட அந்த இயந்திரங்களை இயக்கி வருகிறார்கள்.
சார், பிற மாவட்டங்களில் எவ்வளோ கருவிகள் இப்போ அடுத்தது பொருத்த
இப்போ அஞ்சு கொடுத்துருக்காங்க சார்.
இல்லை, இப்ப
இப்போ அஞ்சு கொடுத்துருக்காங்க சார். இதே போல்.
இன்னைக்கு இந்த எம்ஆர்ஐ இன்னைக்கு மட்டும் இங்கே கொடுத்துருக்குறோம். இன்னும் எதிர்வரும் நாட்கள்ல விழுப்புரம், தர்மபுரி, செங்கல்பட்டு, தூத்துக்குடி ஆகிய இடங்களுக்கு நான் செல்லுகிற போது அங்கேயும் தொடங்கி வைக்கவிருக்கிறேன். இந்த ஒரு இதில் மட்டும் ஒரு செட்டில் மட்டுமே ஐந்து எம்ஆர்ஐ கருவிகள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இவற்றை நான் அந்தந்த மாவட்டங்களுக்கு போகிற போது அதை பொருத்தி இயக்கி வைப்பேன். ஏற்கனவே முப்பதுக்கும் மேற்பட்ட கருவிகள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இப்போ பெட்சிட்டிங்கிறது வந்து புற்றுநோய்க்கு துல்லியமாக கண்டறிகிற கருவி. அந்த கருவி இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் ரெண்டு இடத்தில் மட்டுமே இருந்தது, சென்னை, மதுரை. இன்றைக்கு ஏழு இடங்களில் இருக்கிறது. சேலம், கோவை, காஞ்சிபுரம், ராம திருநெல்வேலி, தஞ்சாவூர் ஆகிய ஐந்து இடங்களில் புதிதாக பெட்சிட்டி வைக்கப்பட்டது. இப்படி அதிநவீன கருவிகளை பொறுத்தவரை அது டிஜிட்டல் எக்ஸ்ரேவாக இருந்தாலும், சிடி ஸ்கேனாக இருந்தாலும், எம்ஆர்ஐ ஆக இருந்தாலும், பெட் சிடியாக இருந்தாலும் தேவைக்கு ஏற்ப இந்த அரசு கூடுதலாக வாங்கி எல்லா மருத்துவமனைகளிலும் பொருத்தும் பணியினை செய்து கொண்டிருக்கிறது.
சார், பல் மருத்துவர்களுக்கு பதவி உயர்வு கவுன்சிலிங் நடத்தலை. எங்களுக்கு நடத்தினா நிறைய பேர் ப்ரொபோசல் ஆகும். அது நடத்த ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
நடத்த போகிறோம், இப்போ கவுன்சிலிங் நடத்த போகிறோம். கவுன்சிலிங் இப்போ ஒவ்வொரு இதுவாக வந்து தொடர்ச்சியாக இந்த மூன்றரை வருடங்களாகவே வெளிப்படை தன்மையோடு இந்த கவுன்சிலிங் நடத்துறது, டிரான்ஸ்ஃபர்ஸ் கொடுக்கறது, அதை பண்ணி நிற்கிறோம். அந்த வகையில் இதுவரை முப்பத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட அலுவலர்களும் பணியாளர்களும் பயன்பெற்றிருக்கிறார்கள். பல் மருத்துவர்களுக்கும் அந்த நடைமுறை கடைபிடிக்கப்படும்.
இப்போ தேசிய தர உறுதி சங்கம் நானூற்றி மூணு இது வழங்க இப்போ வந்து அவங்க பண்ணாங்கன்னு வந்தாங்க. இது நிறைய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் சரி நிறைய அப்டேட் அப்டேட் ஆகாமையே இருக்கு. நிறைய இடங்கள் இன்னுமே நம்ம தண்ணி போகிற டைம்.
ஆரம்ப சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையங்களும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு இருக்கு. இதில் இதுவரை எட்நூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகளுக்கு என்குவாஸ், லக்ஷயா அந்த மாதிரியான விருதுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ எழுபது சதவீத மருத்துவமனைகளுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய அளவிலான வரலாற்று சாதனை. இதுக்கு முன்னாடி அது ஒரு ஒன்பது வருஷமா வெறும் அறுபத்தி ஒன்பது மட்டுமே இருந்தது. இன்னைக்கு இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து விருதுகள் என்குவாஸ் என்று சொல்லப்படுகிற national quality assurance standard certificate இப்போ ஒன்றிய அரசால் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி லக்ஷயா என்பது labour room quality improvement initiative. அதை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆட்சியாளர்கள் நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஒன்பது மட்டுமே பெற்றிருந்தார்கள். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை எண்பத்தி ரெண்டு விருதுகள் பெறப்பட்டிருக்கிறது. இப்படி ஆயிரக்கணக்கான விருதுகளை தொடர்ச்சியாக பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த விருதுகள் பெறுவதற்கு காரணம் இந்த மருத்துவமனைகளின் கட்டமைப்பை மேம்படுத்துவது, மருத்துவமனைகளின் பசுமை பசுமை பரப்பை அதிகரிப்பது, மருத்துவமனைகளில் தூய்மை தூய்மையை தொடர்ந்து கடைபிடிப்பது, இதையும் கடந்து அங்கு வழங்கப்படுகிற மருத்துவ சேவையில் மக்கள் பெறுகிற தன்னிறைவு மாதிரியான எல்லா விஷயங்களையும் கணக்கில் எடுத்துதான் ஒன்றிய அரசு இந்த விருதுகளை வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. எதிர்வரும் ஆண்டுகளில் மீதம் இருக்கிற மருத்துவமனைகளுக்கும் இது போன்ற விருதுகள் கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
சார், எதிர்கட்சி தலைவர் வந்து ஸ்க்ராப் பைட்ஸ் வந்து அதிக அளவில் பரவிக்கிட்டு இருக்கு.
என்னம்மா?
எதிர்கட்சி தலைவர் வந்து ஸ்க்ராப் பைட்ஸ் அதிக அளவில் பரவிக்கிட்டு இருக்கு. ஸ்க்ராப் பைட்ஸ் வைரஸ் நோய் வந்து அதிக அளவில் பரவி.
இது சார், உண்ணி உண்ணி காய்ச்சல்.
அது அது பொதுவாக கிராமங்களில் காடுகள் பகுதியில் அடர்ந்த பசு மரங்கள் நிறைந்திருக்கிற பகுதியில் அந்த உண்ணி என்பது இருக்கும். அந்த உண்ணி காய்ச்சல் என்பது எப்பவுமே வர்றது தான். இப்போ திடீர்னு ஒரு, ஒரு தொலைக்காட்சியில் திண்டுக்கல்ல வந்து நிறைய பரவிருச்சுன்னு சொன்னாங்க. ஒரு எட்டு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டது என்பது உண்மை. இப்போ நாலு பேர் மட்டும்தான் சிகிச்சையில் இருக்கிறாங்க, அதுவும் நல்லாவே இருக்கிறாங்க. எப்பவுமே வழக்கமாக வர்றது தான் இந்த உண்ணிங்கிறது. இந்த காடுகள்லையும் பசுமையிலையும் இருக்கிறது. ஏதாவது ஒன்று வந்துட்டாவே இதுக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுக்க ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுறது அவரோட வேலையாக போச்சு. இதனால் பயப்பட வேண்டியது இல்லை.